எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நைட்டு டின்னருக்கு ஒரு சூப்பரான இட்லிக்கு வந்து சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கன் குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு 2 பெரிய வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் வாங்கி வந்திருக்கிறேன். அந்த 1/2 கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு தான் நம்ம மசாலாலாம் இப்போ அரைக்க போகிறோம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்து சிக்கன் வந்து நல்லா வேகணும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு சிக்கன் வந்து நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம மசாலாலாம் வந்து அரைச்சிக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சின்னதாக 2 துண்டு பட்டை, 4 லவங்கம், ஒரு துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், 3/4 ஸ்பூன் வந்து தனியாத்தூள். இதெல்லாம் வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் வந்து நான் பச்சையாகவே வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இங்கே சிக்கனில் பாருங்கள், நம்ம தண்ணியே இல்லாமல் வடிகட்டி தான் சேர்த்தோம். அப்பவும் வந்து சிக்கனில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி. இந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகணும். அதுலேயே சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். நல்லா வேகட்டும். தண்ணியெல்லாம் வற்றி சிக்கன் வந்து பாருங்கள் நல்லா சுண்டி வந்துருச்சு. சிக்கனும் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம்.
அரைச்ச மசாலா விடுது.
ஆமாம், நான் வந்து கொஞ்சம் மசாலாலாம் வந்து அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இட்லிக்குன்றதுனால கொஞ்சம் தண்ணியாகவும் வேணும், குழம்பு கொஞ்சம் அதிகமாக வேணும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சி கப்பில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ மசாலாவோட சிக்கனும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சாதான் அந்த காரம் எல்லாம் வந்து நல்லா உப்பு காரம்லாம் வந்து சிக்கனில் வந்து நல்லா ஊறி இருக்கும். அதனால் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இதை பற்றி அப்பாக்கெல்லாம் தெரியாதுல்ல, அதனால் அவர் பேச மாட்டார். கரெக்ட் தானே? அதே சாம்பார்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் வையே.
நீ சிக்கன் பேசியிருக்க, அதனால் எவ்வளோ குழம்பு வேணுமோ எவ்வளோ தண்ணியாக வேணுமோ எனக்கு எப்படி தெரியும்?
இல்லை, அதுதான் நான் சொன்னேன், தெரியாது. அதே சாம்பார் குருமா அந்த மாதிரின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம் அப்படின்னு.
இன்னும் கொஞ்சம் தண்ணி எவ்வளோ தண்ணி தேவைப்படும்ன்றது எனக்கு தெரியும்.
அதுக்காக தான் நானும் சொன்னேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும், சிக்கன் நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடிடலாம். இட்லிக்கு வந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணி சேர்த்தா நல்லா சுண்டி இட்லிக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சிக்கன் குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே நான் ஒரு பக்கம் வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இட்லியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இட்லி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இட்லி எடுத்துக்கலாம்.
என்னடா இவங்க மட்டும் சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கிறாங்களே, நமக்கு என்ன பண்ணாங்களா இல்லையா தெரியலையே அப்படின்னு ஒருத்தர் யோசிக்கிறாரு. கரெக்ட் தானே?
உங்களுக்கு நான் என்ன பருப்பு பொடியோ மிளகா பொடியோ சட்னியோ ஏதோ ஒன்று போட்டு நான் ரெடி பண்ணிப்பேன்.
அப்படியெல்லாம் ரெடி பண்ண வேணாம், நானே முன்னாடியே அரைச்சி வச்சுட்டேன்.
ஓ, சட்னி அரைச்சிட்டியா?
ஆமாம்,
ஓ, பரவாயில்லையே.
சூடாக இட்லி சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சட்னி செஞ்சு சாப்பிட்றதுக்குள்ள இட்லி சூடு ஆறிடும். நல்லா ஒரு 4 இட்லி எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வேலை சாப்பிட்டு முடிக்கணும்ப்பா. நம்ம குழம்பு இல்லை, சிக்கன் குழம்பு நம்ம குழம்பு இல்லை, என்னுடைய குழம்பு. நல்லா சுட சுட இட்லியும் சிக்கன் குழம்பு சாப்பிடும்போது இந்த குளிருக்கு அது நல்லா சூப்பராக இருக்கும் நைட்டில். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு வந்து மசாலாலாம் அரைச்சி வச்சு செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இட்லிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போது குழந்தைங்களாம் வெங்காயம் தக்காளி எதுவுமே தெரியாது இல்லையா, ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.